நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்போ நம்ம ஊரில் உள்ள கிருஷ்ண ஜெயந்தி உறியடிக்கிறத வந்து எப்படின்னு வந்து பார்க்கலாம், ஓகேங்களா?
இதுல என்னடா ஊதா கலர்ல சொடுத்திருக்காங்க? அப்படித்தானே அடிப்பாங்க. போட்டா இருக்க போட்டா இருக்கு, நல்லா இருக்கு. இருக்கலாம்ல.
நாங்க விட மாட்டோம் மச்சான். ஆ தூக்குங்க. கண்ணன் அசரவே இல்லப்பா. லட்டு நிறைய சாப்பிட்டுருக்காரு கண்ணு. கண்ணை அசரலப்பா, டக்குன்னு விட்டுறாதீங்க. நல்லா அசர விடுங்க கண்ணனை. கண்ணா திரும்பி பாருங்க கண்ணா. கண்ணா டக்குன்னு அடிங்க. கண்ணா பக்கத்துல வந்துருச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க.
மச்சான் திரும்புங்க திரும்புங்க. ஐயோ மச்சான்.
இன்னைக்கு ஏதோ ஒன்று உங்க மச்சானுக்கு கண்ணு எனக்கு மச்சான் சொன்னா முறமே தானே சொல்ல முடியாது. கண்ணனை போய் கூப்பிடுறீ.
அவரை பாரு எப்படி நிக்கிறாருன்னு.
அண்ணே கவனமா இருங்க, கண்ணை அடிக்க பாக்குறாப்ல.
வலு
மாய கண்ணா திரும்புங்க, ஓடுவாங்க.
ஏன் கண்ணா
கண்ணா உங்களுக்கு முன்னாடியே இருக்கணும், ஜம்ப் பண்ணு. அப்படியே மெதுவா போங்க.
மண்ணை தூத்தலாம்.
ஆ ஓடியா கண்ணா.
அவ்வளோ வர்ணிப்பாக இங்க இருந்து
கண்ணா என்ன நீங்க அடிச்சிருக்கலாம், பின்னாடியே தொங்குது. ஆ டக்குன்னு திரும்புங்க. கண்ணை ஆட மாட்டாரு கண்ணா, நல்லா ஓடி வாங்க. சின்ன இளம்பாடல் கிராமத்துல முதல் முறையாக உரியடிக்கிறியா, உங்களுக்கு இந்த பாக்கியத்தை அந்த மாயகிருஷ்ணன் கொடுத்திருக்காரு.
வலு வழுக்குது, அது பயமா இருக்கு ஓடுறதுக்கு.
நல்லா ஓடி ஆடி விளையாடுங்க. சீக்கிரமே உங்களை தேடி ராதை வந்துடும். நீங்க ஏமாத்துனீங்கன்னா லேட் ஆகும்.
ஆமா, பிள்ளைய கூட்டு வந்திருக்காங்க.
கண்ணனுக்கு உண்மையா உழைங்க, சீதை கண்டிப்பா கிடைச்சிரும். அடிக்க போறாங்க ராதை பாப்பா சீதை சொல்லிட்டேன் விடுங்க. வருது நல்லா முழிச்சு பாருங்க, ஜம்ப் பண்ணுங்க. நீ மண்டில கொட்ட முடியாது, நீ விழுந்தாலும் பரவாயில்ல. கண்ணனை ஆட விடுங்கப்பா. ஏய் எவ்வளவு நேரம் கண்ணா ஓடி வாங்க, கண்ணா ஓடி வாங்க. உங்க சித்தப்பு கூட எங்களை திட்டுறாங்க, என்ன முடியாது. வேகமா ஓடி வாங்க. உங்களால முடியலன்னா சித்தப்பு மாதிரி ஓட சொல்லுங்க. ஜம்ப் பண்ணுங்க கண்ணா. சித்தப்பு சித்தி மாதிரி எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க கண்ணா, புள்ள ரொம்ப அசந்துருச்சுன்னு. மாய கண்ணா டக்குன்னு குதிங்க.
இறக்கி ஏத்துங்க.
இல்ல அண்ணன் கரெக்டான ஆட்டோ கொடுக்கலாப்பா.
ஓ, அங்கே
கோயிலுடைய டாக்டர் நிறைய தண்ணி நிக்குது, நீங்க பயப்படாதீங்க அண்ணே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஓடுங்க கண்ணா, அப்பதான் நான் இறக்க சொல்லுவேன். நீங்க ஏமாத்துறீங்கன்னா லேட் ஆகத்தான் செய்யும் பாப்பீங்க.
திருப்பி அடிப்பா, திருப்பி அடிப்பா. இப்ப கீழே இறங்கிருக்கா. அப்போ
கண்ணா ரொம்ப கீழே வந்துருச்சு, மூணு அடியில இருக்கு கண்ணா. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
திரும்ப திரும்ப.
ஆ கண்ணா ரெடியா இருங்க.
ஐயோ
உங்களோட வாய்ப்பு தேடி வந்துகிட்டு இருக்கு. தண்ணி குறைஞ்சிருச்சு, நீங்க அடிச்சிடலாம். அண்ணே லைட்டா ஏன் காட்டுங்க. மாயாகிருஷ்ணன் அடிக்க போறாரு. அண்ணே ஏத்துன மேல சொன்ன உடனே இறக்கிறவரு அப்படித்தான் சொல்லுவான், நீ இறக்க கூடாதுன்னு. அது வந்து அவருடைய மன தைரியத்துக்கு. கண்ணா அடிச்சிடுறாங்கண்ணா, டக்குன்னு ஓடியாங்க. மச்சான் அப்படித்தான் சொல்லுவான். கண்ணா உங்க தலைக்கு மேலே இருக்கு. கண்ணா அடிங்க.
அவர் வர ஊத்துறது
கண்ணபிரான வேண்டிங்க, பொம்பளை எல்லாம் கொலவை போடுங்கத்தா. தண்ணி முடிய போறது, கண்ணபிரான் அடிக்க போறாரு. ஆஹ் இழுத்து விடுங்க. இழுத்து விடுங்க. ஆஹ் அடிங்க கண்ணா. கண்ணா திரும்புங்க, இன்னொரு ரவுண்டு முடிஞ்சு போச்சு.
பயப்படுது, வழுக்குதுமா தர.
கண்ணா அடிக்க போறாரு, மாயாகிருஷ்ணன் அடிக்க போறாரு. ரெடியா இருங்க. அடிச்ச உடனே கண்ணா நீங்க போயிட்டு ஸ்பீடு வந்தா தான் இறக்க வைப்பல எங்க அண்ணன். அண்ணா ஏத்துக்கணும் மேல அண்ணன் சேர்க்கணும்.
பார்த்தீங்களா, இப்படி தான் வந்துட்டு ஏமாற்றுவாங்க. இப்போ இவர் தான் வந்துட்டு கண்ணன் வேஷம் போட்டு வந்து வந்தது. வீட்டில் இருந்தே வந்துட்டு மேலதாளத்தோடு வந்து அழைச்சிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடிக்க வைப்பாங்க. இவர் மட்டும்தான் அடிக்கணும், வேறு யாருமே வந்து அடிக்கக்கூடாது. ஏலம் எடுப்பாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கட்டி வந்து ஏலம் எடுத்தாங்க. இவங்க மட்டும்தான் அடிக்கணும். இவங்களுக்கு வந்து நன்கொடையாக யாராவது வந்து அன்பளிப்பாக கொடுக்குறேன்னா பரிசு, செயின் இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்துட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன் ஹவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏமாற்றிட்டே இருப்பாங்க. சைடில் ஒருத்தர் க கம்பு அந்த மாதிரி வந்து ஸ்ப்ரிங் மாதிரி வச்சு இழுத்துகிட்டே இருப்பாங்க, ஏமாற்றிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே காப்பு கட்டி இந்த மாதிரி வந்து இது பண்ணுவாங்க. பார்த்திங்களா, கடைசியில் சட்டுன்னு வந்து அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா, அவ்வளோதான். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.